கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. Hallelujah. என் சமூகம் உன் முன் செல்லும், ஒன்றுக்கும் கலங்காதே. உன்னை ஒரு போதும் கைவிட மாட்டேன், அழைத்தது நான் தானே. ஆதி தகப்பனாக அந்த ஆபிரகாமை அழைத்தது நான். கரம் பிடித்தவனை கடல் மணல் அளவாய் கர்த்தர் நான் நடத்தவில்லையா? என் சமூகம் உன் முன் செல்லும், ஒன்றுக்கும் கலங்காதே. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், அழைத்தது நான் தானே. ஈசாக்கின் தேவனும் நான், அந்த யாக்கோபின் தேவனும் நான். அடிமையாய் போன யோசேப்பை தேசத்து அதிபதியாக்கியதும் நான். என் சமூகம் உன் முன் செல்லும், ஒன்றுக்கும் கலங்காதே. உன்னை ஒரு போதும் கைவிட மாட்டேன், அழைத்தது நான் தானே. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினைந்து. எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கிக் கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். Psalm one forty-five and verse fifteen. The eyes of all wait upon thee, and thou givest them their meat in due season. Here we see the dependence on God. Everyone relies on God for the daily needs. So we must know that He is our ultimate provider. தேவன் நம்ம மாத்திரம் அல்ல, மிருக ஜீவன்கள் வ- வசனத்துல பார்க்குற கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆண்டவர் தான் என்ன பண்றாராம், ஆகாரம் கொடுக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். நமக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று நம்ம சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ரெண்டுல வாசிக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நீங்க நூற்றி இருபத்தி நான்குல பார்த்தீங்கன்னா எட்டாவது வசனம், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது.
We should know that our help comes from God. He is our Jehovah Jireh. God's timing is perfect. இங்கே நம்ம பார்க்குறோம் பதினைந்தாவது வசனம், ஏற்ற வேளையிலே. God's timing is perfect. He gives in due season, reminding us that His timing is always right, even if we are impatient. நம்மளுக்கு வந்து இந்த டைம்குள்ளே செஞ்சிடணும், அப்படி கொஞ்சம் அந்த டைம் மாறி போச்சுன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, அந்த பொறுமையை நம்ம இழந்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் we need to have the patience. But even if we are impatient, He will never do anything before His time. அங்கே வந்து திராட்சரசம் குறைவு தான் பட்டது. அதுக்குள்ளே என்ன சொல்லிட்டாங்கன்னா திராட்சரசம் இல்லைன்ட்டாங்க. அப்போது மரியாள் போய் கேட்குறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாரு, அந்த பர்ஃபெக்ட் டைமில் before they could go through the shame, God gives them, does a miracle and saves their honour. அவங்க ஏன்னா அந்த யூதருடைய கல்யாணத்தில் திருமணங்களில் திராட்சரசம் குறைவுபட்டதுன்னா அது வந்து அந்த திருமணத்தை நடத்துகிறவர்களுக்கு அது ரொம்ப வெட்கமான சூழ்நிலையாக இருக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் தேவன் வந்து ஏற்ற வேளையிலே அதை செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். Faith brings provision. Trusting God opens our hearts to receive His blessings as He intends, sustaining us physically and spiritually. நம்ம தேவனை நம்முடைய திறந்த இருதயத்தோடு அவர் கொடுக்கிற பிளெஸ்ஸிங்ஸ், அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கி கொள்ள வேண்டும். அதற்காக தேவன் மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். Trusting God, we have to trust God. கர்த்தர் எனக்கு இதை செய்வார். எல்லா ஜீவன்களும் ஆண்டவர் தான் நோக்கி கொண்டு இருக்கான், ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லி. அதற்கு மனிதர்களை அவர் யூஸ் பண்ணுறாரு. But finally, ultimately it is all the blessings they are coming from God. So நம்ம வந்து அதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு விசுவாசம் வேண்டும். ஆண்டவர் நிச்சயமாக நான் எனக்கு வந்து தேவைகள் எல்லாம் சந்திப்பார் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். அதனால தான் மார்த்தாளை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி சொல்கிறது நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த காரியங்களில் நம்ம இன்னும் அவிசுவாசமாக இருக்கிறோமோ நம்ம ஆண்டவர்கிட்ட நம்முடைய குறைவை சொல்லுவோம். அதனால தான் விசுவா சீஷர்கள் சொன்னாங்க, எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுன்னு சொன்னாங்க. So let us ask the Lord to increase our faith. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. உம்முடைய விசுவாசத்தை நீங்கள் வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரை. விசுவாசித்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.